காலத்திலே பார்த்தால் குரு பெருங்களை சொன்னார்களே, அந்த மொழியதை நான் கேளாமல்
ஆமா, சொன்னார்கள். கேளாமல் படிக்கு
இந்த மண்ணில் மடிந்து விட நாளாகிவிட்டது அண்ணா.
உனக்கா தம்பி?
அண்ணா,
எதற்காக நான் வாழ்கிறேன்? எதற்காக நான் இருக்கிறேன்?
அண்ணா,
இந்த உடம்பு எதற்கு இருக்கிறது? உனக்காக இருக்கிறது. ஓஹோ, பாண்டவர் பத்தி தான் பேசுகிறேன்.
ஆமாம்.
அந்த 13 வருடமாக காட்டில் நடைபெற்ற அந்த 13 வருடமாக காட்டில் நடைபெற்ற பஞ்ச பசங்களுக்கு பயப்படலாமோ? அந்த பஞ்ச பசங்களுக்கு தம்பி 13 வருடமாக காய்கறிகளை புசித்து பஞ்ச பணாதி பிள்ளைகள் இவருக்கா பயப்படுவது?
ஓ,
நம் வீரம் என்ன, நம்ம திறமை என்ன, அவருக்கா பயப்படுவது?
பஞ்ச பசங்களா அண்ணா?
ஆமா
அந்த பஞ்ச பசங்கள் பஞ்ச அந்த பஞ்ச பசங்கள் ஐவர். ஐயோ
தம்பி,
அண்ணா,
தம்பி, நான் இருக்கிறேன், பயப்படாத.
அந்த இளைய பாலத்தால் பீமா அவன் அஞ்சாமல் சேனை எல்லாம் அவன் அடித்து மடித்தானே என் அண்ணா, என் கர்ணா. அந்த பஞ்ச பசங்கள் சொல்லக்கூடிய அந்த பஞ்ச பசங்களிலே இளைய பலத்தால் பீமன் என் அஞ்சாமல் சேனை எல்லாம் அவன் கதை கொண்டு அந்த சேனை எல்லாம் அடித்து அடித்து மடித்து விட்டானே அண்ணா.
ஆமா. ம் ம் ம். அந்த கண்ணன் துணை கொண்டு ஐவர் ராஜாக்களும் ஒன்று சேர்ந்து காண்டிவன் ஒருவரம் சேனை தாக்குகிறான்.
ஆமா ஆமா
பீமன் ஒருவரை கதை எடுத்து நெல்லுத்தாளை அடிப்பதை போல அடித்து பதை செய்கிறான்.
ஆமா.
ஒரு வார்த்தை. அந்த அதிவீரன் என்று அர்ஜுனன் வேலத்தார். ஐயா, அந்த அதிவீரன் என்று அர்ஜுனன் வேலத்தார். நான் அனுபவம் கொண்டு அழைக்கப்பட விடுவேனோ?
பயப்படாத.
அண்ணா
ஒரு நாள் தினத்திலே நான் என்ன செய்தேன் தெரியுமா?
அண்ணா
காலகடன் முடித்து மும்மூர்த்தி தேவனை துதி செய்து விட்டு இருக்கிற போது ஒரு அபய குரல் கேட்கிறது.
ஓ
ஐயோ அபயம், ஐயோ அபயம், அபய குரல் கேட்கிறது. என்னன்னு பார்த்தா ஒரு சர்ப்பம், ஒரு பாம்பு.
பாம்பு.
சர்ப்பமே, யார் மேல் பகைத்தா என்று கேட்டேன். ஐயா, இரவு நேரத்திலே காண்டாவனத்தை அர்ஜுனன் எரித்து விட்டான், எங்க இனத்தோரெல்லாம் மாண்டு விட்டார்.
எரித்து விட்டான். ஓ
நானும் தீக்காயம் பட்டு உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொன்னது.
சொன்னது.
அப்ப நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தாய்?
நாகமே, உனக்கு யார் பகையோ அவன் தான் எனக்கு பகைவன், உனக்கு யார் விரோதியோ அவன் தான் எனக்கு விரோதி அப்படின்னு சொல்லி அந்த நாகத்தை எடுத்து முத்தமிட்டு ஒரு நாளைக்கு 32 குடம் பால் ஊத்தி அந்த நாகத்தை வளர்த்திருக்கிறேன்.
ஓ எனக்கு பகவன். ஓ விரோதி. நாக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்றாய்.
எனக்கு சேனாதி பட்டம் கொடுத்தது உண்டானால் நான் என்ன செய்வேன்? ரஜக துரக பதாதைகளோடு, நால் வகை படைகளோடு, யானைப்படை,
ஓ
மாமா
குதிரைப்படை, காலால் படை, தேர்ப்படை, நால் வகை படைகளோடு படை கொண்டு புறப்படுவேன்.
1 செகண்ட் போடு. நான் ஏன்னு பண்ணல. 1 செகண்ட் நான் கொட்டுருவா.
ஆனால் அந்த சர்ப்பக்கணை அதை எடுத்து
இதே மினிட்
ஓ
ஒரே கணையால் அர்ஜுனனை கொள்வேன்.
ஒரே கனியால் அர்ஜுன கொள்வாயா?
ஆமா, அவன் தலை அறுப்பட்டு பூமியிலே விழுந்தது உண்டானால் அந்த 4 பேரும் அக்னியிலே விழுந்து செத்து போயிடுவாங்க.
இத வரல. ஒன்னே செகண்ட்ல கொட்டுருவேன். ஒன்னே செகண்ட்ல கொட்டுருவேன். ஒன்னே செகண்ட்ல கொட்டுருவேன்.
அண்ணா, அந்த அர்ஜுனை கொள்வேன் கொள்வேன் சொல்லுகின்றாயே,
கப்புன்னு வரலாடா.
மாமா கொட்டுருவேன்.
போன் பத்து கம்முன்னு இரு கொஞ்சம்.
அந்த அர்ஜுனுக்கு துணையை யார் இருக்கின்றார் தெரியுமா அண்ணா?
யாரால்?
அந்த வஞ்சகனான என்ன
அவரு தூங்கலாமா?
அண்ணா,
அம்மா போட்டு தட்டு.
அந்த நந்தகோபால கண்ணு
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
நம்ம இருவரும் உயிர் வாங்க அவன் என்னமும் கொண்டானே என் அண்ணா என் கண்ணா.
தம்பி,
ஆடா இவ்வளோதான்
நான் இருக்கிறேன், பயப்படாதே.
அந்த நந்தகோபால கண்ணு
லாஸ்ட்.
அவன் நெஞ்சில் நினைத்த பாடி அவன் செய்வானே என் அண்ணா என் கண்ணா. அவன் நெஞ்சில் நினைத்த பாடி, நெஞ்சில் நினைத்த பாடி அண்ணா.
அந்த அர்ஜுனனுக்கு துணையாக யார் வருகிறான் தெரியுமா?
யார் வருகிறான்?
அந்த வஞ்சகன் சொல்லக்கூடிய நந்த கோபால கண்ணன். அவன் நெஞ்சில் நினைத்தபடி நம்ம இருவர் உயிர் வாங்க நான் விட மாட்டான்.
மாடோட மேய்த்தவன் மறுமுறை கட்டவன்,
ஆமா
ஈ மூச்சு கையின் இடைச்சி வீட்டில் அடிப்பட்டவன்.
உண்மை.
அவன் மாடு மேய்க்கக்கூடிய மட புத்தியை காமித்து விட்டான்.
ஆமா.
பயப்படாத. ஒரு வார்த்தை ஆண்டவன் உதவியாலே அவருக்கு போக வேண்டும். பாண்டவன் புதல்வனான
பாத்ரூம்
நீண்டதோர் பானத்தால் அவன் நிலைகள் எங்கிடமே செய்வேன். மீண்டும் நான் வருவேன் மன்ன விடுதலை தருகிறே. தம்பி, ஆண்டவன் உதவியாலே அவருக்கு போக வேண்டும்.
உதவியாலே. ஆஹா.
பாண்டவரன் புதல்வனான பற்குண தன்னை எந்தன் நீண்டதோர் பானத்தால அவன் நிலைகளை கிடவே செய்வேன்.
ஆ
விடகுடு.
யார் உதவியால?
ஆண்டவன் உதவியால.
டேய் டேய் வாடங்க.
ஆ
இத பாரு, நேற்று 16 நாள் சண்டை முடிஞ்சு, இன்னைக்கு வெடிந்தா 17 17.
ஆ முடிஞ்சது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு சண்டையே வேணாம், எங்க அண்ணன் சண்டைக்கும் போக வேணாம், நான் இப்படியே கூட செத்து போயிடுறேன். அந்த வேலையை எனக்கு வேணாம் போட.
யோ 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 யோ, என்னையா ஆச்சா? வேற அவன வாடா, இன்னும் ஒரு நாளுக்கு போயிருவா.
ஏய்
இல்லை ஊருக்கு போகிறதுக்கு.
வாங்க.
ஆ என்னதான் பிரச்சனை உனக்கு?
உனக்கு என்ன சந்தேகம்?
ஏன்னா உலகத்தில் ஆண்டவன் என்றால் அந்த எம்பெருமான் கண்ணன், அவன் துணை கொண்டு நான் அமரிக்க போறேன்னு சொல்றிய.
ஆமா,
ஏன் அடிக்கடி கோவமா போறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்படி
சாப்பாடு போடும்போது ஒரே போண்டா வச்சாங்களாம். ஏமா போண்டா வச்சு இன்னும் 2 நாள் சேர்த்து தான் வைக்கிறதாம்மா. யார் கோச்சின்னு போறாரு.
அப்படியா?
ஆ
நீ சொல்வது புரிகிறது. ஆண்டவன் எந்த ஆண்டவன்? அந்த கண்ணன் இல்ல, சரியா?
ஆ ஆ
அந்த கண்ணன் தான் ஆண்டவன் என்று நீ சொல்லுகிறார்,
ஆ
ஆமா.
அவர் இல்ல. என்ன சொல்வது யார் தெரியுமா?
யாரு?
இந்த உடம்பில ஓடுகிறதே
ஆ
ஓ
ஐந்து பஞ்சபூதங்கள். இந்த ஆண்டவன் உதவியால அமருக்கு போக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாண்டவன் புதல்வனான பற்குண தன்னை எந்த நீண்டதோர் பானத்தால அவன் நிலைகளெங்கிடவே செய்வேன்.
ஆ ஓ ஆகட்டும்.
சரியா?
அப்படியா?
இந்த உடல்நிலை சரியில்லைன்னா என்னமே செய்ய முடியாது.
எதுவுமே செய்ய முடியாது,
முடியாது.
ஆமா.
உண்மைதான்.
ஆனால் இந்த நேரம் என்ன நேரம்?
இரவு நேரம்.
இரவு நேரம்.
இரவு நேரம். நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் அந்த அர்ஜுனனுக்கு ரதசாரதி யார் வராங்க?
கண்ணன் வரான்.
கண்ணன் வருகிறான்.
ஆமா.
அதை விட சிறந்த ரதசாரதி எனக்கு வேணும்.
ஓ, உனக்கு வேண்டும்.
ஆமா.
சரி.
காலை விடிந்த உடனே நான் வருகிறேன், நீ ஓய்வெடுத்துக்கொள்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, நீ போய் வருவாய், நீயும் நீ போய் வருவாய். அண்ணா கண்ண மகாராஜனே, நீ போய் வருவாய்.
இந்த குரு சத்துரா, இந்த குரு சத்துரா. அண்ணா.
எனக்கு சேனாதி பட்டம் அளித்தது உறுதியானால் காலை விடிந்தவுடனே நான் நால்வகை படைகளோடு செல்ல வேண்டும்.
ஆ ஆ செல்று. ஆ
அதற்காக நான் ரதத்தை தயார் செய்தேன். முதல் முதலாக ரதற்கு பூஜை போட்டு
ஆ ஆ
ஆமா.
அதை வணங்க வேண்டும். அதனால முதல் முதலாக என்னை வாழ்த்தி நாளை நடக்கக்கூடிய 17ஆம் நாள் யுத்தத்திலே படைத்தலைவன் நீயே பாண்டவரை வதைத்து விட்டு வா, போய் சென்று வா வேண்டும்.
அண்ணா அப்படிதானே?
வாழ்த்துகிற அனுப்பு.
நேராக சென்று அந்த பாண்டவரிடத்தில் புத்தியம் செய்து போ.
சாமி, ஒரு 3 நாளா சளி பிடிச்சிருக்குது சாமி.
தம்பி, இது அவலட்சணமா இருக்குது.
அண்ணா.
எனக்கு சந்தேகம். இந்த புறவா இங்க பாரு, நால்வகை படைகளுக்கும் நீயே தலைவன்.
தலைவன்.
நாளை விடிந்தால் குருசேத்திர பூமியிலே அர்ஜுனனை வெற்றி வெற்றி செய்துவிட்டு வெற்றி உமக்கே வீரனாக திரும்ப வருவாய் அப்படின்னு ஒரு வாழ்த்து கொடு.
அண்ணா, நாலு வகை படைக்கு தலைவன், உனக்கு சேனாதிபட்டை கொடுக்கின்றேன். நேராக குருசேத்திரம் சென்று அந்த அர்ஜுனத்தில் போரிட்டு போரிட்டு போ.
அதுதான் போ. ஒயின் ஷாப்புக்கு.
தம்பி, வரி விதி இருந்தால் வெளியில தங்குமா?
ஆ ஆ தங்காது.
தங்காது.
ஆ ஆ ஆ பயப்படக்கூடாது.
ஏன்னா அவர் என்னமோ சொல்லிட்டாரு, நாம பயப்படக்கூடாது. ஏன்னா அவருக்கு என்ன ஒரு தெரியுமா?
ஆ
தன்னோட தம்பிமார்கள் 99 பேர்களை பறி கொடுத்து விட்டார்.
பறி கொடுத்து விட்டார்.
தன்னோட பிள்ளையா இருக்கக்கூடிய 60 பிள்ளையை பறி கொடுத்து விட்டார்.
பறி கொடுத்து விட்டார்.
தன்னோட குரு பெரியோரெல்லாம் மாண்டு விட்டார்.
ஆ
அந்த சோகத்தினால என்ன சொல்வது எப்படி சொல்வது தெரியல. தம்பி, நீ ஓய்வெடுத்துக் கொள்.
அண்ணா அப்படியாகட்டும் அண்ணா, ஆகட்டும்.
விடிந்தவுடன் நான் வருகிறேன்.
இதா பாரு, ஓய்வு எடுக்கிற இடம் இருக்குது பாரு.
தம்பி, ஒரு வார்த்தை.
ஆ என்ன?
இன்னைக்கு
அக்கா மாமா.
சுபேதியம், ராஜாமணி மாமா,
ஆ ஆ ஆ அவருடைய மாமா. ஆ நீலா அக்கா.
நீலா
அதாவது அவர் சசிகுமார் ஐயாவுக்கு அக்காவா விளங்கக்கூடிய நீலா என்ற மகாலட்சுமியும் அவருடைய மாமா என்று சொல்லக்கூடிய ராஜமணி இருவரும் சேர்ந்து அவருக்கு சசிகுமார் ஐயாவுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ம் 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 ராஜமணி. ம் அப்படியா?
ஆ.